அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பல சுவாரஸ்யமான மிக முக்கியமான செய்திகளுடன் கணேசன் குரலுடன் இணைந்திருக்கின்றீர்கள். எனவே கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்றைக்குத்தான் எங்களுடைய சேனலை புதிதாக பார்க்கின்றவர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களுடைய நண்பர்கள், அயலவர்கள், தெரிந்தவர்கள் என்று சொல்லி அனைவருக்கும் இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். மிகவும் முக்கியமான ஒரு கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அதாவது வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர்ந்த அமைப்புகள் என்ற போர்வையில், அதாவது விடுதலை புலிகளினுடைய பெயரில் இயக்கத்தினுடைய பெயரை சாட்டி அந்த அமைப்புகள் ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவதற்கான சந்தர்ப்பங்களை பெற்றுக்கொள்கின்றார்கள். அது எவ்வாறாக இருந்தால் சில, அதாவது ரெண்டு அமைப்புகள் இருக்கின்றது என்று சொல்லி நாங்கள் ஏற்கனவே எமது காணொலி ஒன்றில் சிறப்பாக கூறியிருக்கின்றோம். அதாவது முஸ்லீம் அண்ணா ஒருவருடைய அமைப்பு, மற்றது இந்தியாவை தளமாக கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த ரெண்டும் மனித உரிமைகள் செயற்பாடுகள் சம்பந்தமாக கருத்துக்களை வெளியிடுவதால் அது சம்பந்தமான பதிவுகளை மேற்கொண்டு, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் மேற்கொண்டு, மனித உரிமைகள் செயற்பாட்டு மையங்களுடன் ரெஜிஸ்ட்ரேஷனை மேற்கொண்டு அதனுடன் தொடர்பில் இருக்கின்ற மையங்கள் தான் இலங்கையிலிருந்து எம்பிமார்களை ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவதற்கு அழைக்கிறதற்கு அதிகாரமுடைய அமைப்புகள். இந்த ரெண்டு அமைப்புகளின் ஊடாகத்தான் பேசுவதற்கான அந்த நேர ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. இது சொட்டென்ற பெயரால் அழைக்கப்படுகின்றது. இந்த சொட்டுக்களை இந்த ரெண்டு அமைப்புகளும் தான் வழங்குவதற்கு அதிகாரப்பூர்வமாக ஐக்கிய நாடுகள் சபையால் தெரிவு செய்யப்பட்ட அமைப்புகளாகும். இந்த அமைப்புகளினுடைய கால்களை, கைகளை, வால்களை பிடித்துத்தான் இந்த இயக்கத்தினுடைய பெயரை வைத்து இருக்கின்றவர்கள் நேர ஒதுக்கீட்டை பெற்று இலங்கையிலிருந்து எம்பிமாரை கொண்டு செல்கின்றார்கள். அவ்வாறு கொண்டு செல்கின்ற போது ஐநா சபையால் ஒரு அலோகேஷன், ஒரு பெருமளவு மில்லியன் கணக்கான பணம் ஒதுக்கப்படுகின்றது. அந்த பணங்களை இவர்கள் அடிக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் முதல் முதலில் வெளியிட்டிருக்கின்றார். அப்போ நாங்கள் தமிழர் மக்கள் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றோம், இங்குள்ள எம்பிமார்களை அங்குள்ள அமைப்புகள் கூப்பிட்டு அழைத்து அங்கே அதற்கான இன்விடேஷனை கொடுத்து ஐக்கிய நாடுகள் சபையில் பேச வைக்கின்றார்கள். இது தமிழர்களுக்கு நல்ல ஒரு செயலை செய்கின்றார்கள் என்று சொல்லி. ஆனால் அங்கு மறைந்திருக்கின்ற வேறொரு பிரச்சனை பெருமளவு இருக்கின்றது. பல கோடிகளை இவர்கள் அடித்து கொண்டிருக்கின்றார்கள். பல கோடி ரூபாய் பெறுமதியான பணங்களை இவர்கள் அடித்து இங்குள்ள சில எம்பிமார்களை கூப்பிட்டு கதைக்க விடுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு உண்மையை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அங்கு நடைபெறுகின்ற உண்மைகள் மற்றும் இரகசியங்கள் மற்றும் மோசடிகள் அனைத்தையுமே வெளிப்படுத்திக் கொண்டு இருக்கின்றவர் என்பது நாம் ஏற்கனவே பல காணொலிகளில் தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். எனவே இப்பொழுதும் ஐக்கிய நாடுகள் சபைக்கு பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை தனக்கு வாய்ப்பை அளித்த அந்த முஸ்லீம் அண்ணாவை நன்றி கூறி ஒரு புகையிரத வீதியில், அதாவது வெளிநாடு ஒன்றின் புகையிரத வீதிகளை புகையிரத நிலையத்தை நோக்கி அவர் நடந்து கொண்டு இருக்கின்ற போது அங்குள்ள காட்சிகளை காணொலி வடிவில் எடுத்து போட்டுக் கொண்டிருக்கின்றார். இதில் அவர் பல விடயங்களை கூறியிருக்கின்றார்.
பல புலம்பெயர் சமூக ஊடகங்களை கிழித்து வார்த்திருக்கின்றார், கிழித்து தொங்க விட்டிருக்கின்றார். பல அமைப்புகளினுடைய பெயர்களை வெளியிட்டிருக்கின்றார். இதில் குறிப்பாக பொஸ்கோ, நிலா, வைஷ்ணவி போன்றவர்களுடைய பெயர்களை வெளியிட்டிருக்கின்றார். இவர்களில் ஒருவர் சட்டத்தரணி என்று சொல்லியும், ஏனையவர்கள் ஒருவர் ஊடகவியலாளர் என்று சொல்லியும், ஒருவர் பொது அமைப்பை வைத்து நடத்துகின்றவர்கள் என்று சொல்லியும், இவர்கள் தான் இந்த வேலைகளை செய்கின்றார்கள் என்று சொல்லியும், தன்னை அழைத்து, அதாவது தன்னையும் கௌசல்யாவையும் அழைத்து கௌசல்யாவுக்கு முதுகில குத்தியவர்கள் இவர்கள் தான் என்று சொல்லியும் அந்த இடத்துல பல்வேறு உண்மைகளை சொல்கின்றார். எனவே ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து பெருமளவு கோடிக்கணக்கான பணங்களை இவர்கள் சுருட்டி கொண்டு இங்கிருக்கின்ற ஒரு சில எம்பிகளின் மண்டைகளை கழுவி அங்கே அழைத்து பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கிறார்கள் என்று சொல்லியும், அவர்கள் அங்கு போய் உண்மை நிலைகளை பேசுகின்றார்களோ என்பது தெரியாத ஒரு விடயமாக இருக்கிறது என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தில் கூறியிருக்கின்றார். தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளம் ஒன்றில் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதில் நீங்கள் என்னென்றாலும் செய்யுங்கோ, எதென்றாலும் செய்யுங்கோ, யாருக்கு என்ன தீமை என்றாலும் செய்யுங்கோ, ஆனால் நான் வந்த விடயத்தை சரியாக செய்வேன் என்று சொல்லியும், வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால் நிகழ்த்தப்பட்ட அநியாயங்கள், அட்டூழியங்கள், படுகொலைகள் யாவற்றையும் ஐக்கிய நாடுகள் சபையில் சரியான முறையில் வெளிப்படுத்துவேன் என்று சொல்லியும், தன்னது எந்த விஷயத்திலும் தலையிட வேண்டாம் என்று சொல்லியும், ஆன போதும் இவர்களுடைய இந்த துரோகத்தனங்களை வெளிக்காட்டுவேன் என்று சொல்லியும், எக்ஸ்போஸ் பண்ணுவேன் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் துணிந்து ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை அவர் ஜெனீவாக்கு போகும் பாதையில் சொல்லியிருக்கின்றார். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷன் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் அதாவது புலி ஆதரவாளர்களை மகிழ்வித்த அனுரா என்று சொல்லி சபையில் நாமல் ராஜபக்ச ஆவேசமாக பேசியிருக்கின்றார். அதாவது இலங்கையினுடைய பாராளுமன்ற அமர்வில் நேற்று முன்தினம் பாராளுமன்ற அமர்வில் கருத்து கூறுகின்ற போது, அதாவது அனுராவுடைய நகர்வுகள் யாவும் இலங்கையிலிருந்து வெளியேறிய டயஸ்போராக்கள் என்று சொல்கின்ற புலம்பெயர் தமிழர்களை மகிழ்விப்பது போன்ற செயற்பாடுகளைத்தான் செய்கின்றார். இவர் இணைத்திருந்தால் அண்மையில் வெளியிடப்பட்டிருந்த இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை அதாவது வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இவர்கள் அதாவது இலங்கையிலிருந்து சென்ற பிரதிநிதிகள் என்ன செய்தார்கள்? இவர்கள் நினைத்திருந்தால் வாக்கெடுப்பை கோரியிருக்கலாம். அவ்வாறு வாக்கெடுப்பை கோருகின்ற போது அந்த வாக்கெடுப்பில் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் போகின்ற சந்தர்ப்பம் இருந்திருக்கும். இவர்கள் அங்கே என்ன செய்திருக்கின்றார்கள்? இவர்கள் வாக்கெடுப்பை கோரவில்லை என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். எனவே இலங்கை அரசாங்கத்தினுடைய அண்மைய நகர்வுகள், அதாவது இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெஹல்கே பத்திரமா அவர்களுடைய கொலைகார கும்பல்கள் மற்றும் அந்த ஊழல் லஞ்சம் மோசடி, அதாவது குடு மற்றும் போதை வஸ்து கடத்துகின்ற பெரிய ஒரு கும்பல்களை கைது செய்து அதன் பின்னணியில் அவர்கள் மீது விசாரணை மேற்கொள்ளப்படுவதன் காரணமாக பல அரசியல் கருப்பாடுகள் தற்போது கைது செய்யப்படுகின்ற நிலையில் காணப்படுகின்றது. இந்த நிலையில பல படுகொலை சம்பவங்களை இவர்கள் செய்ததாகவும் யாருக்காக இதை செய்தார்கள் என்றதையும் இவர்கள் விசாரணைகளில் வெளியிட்டிருக்கின்றார்கள், அம்பலப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே அடுத்து மஹிந்த ராஜபக்ச மற்றும் ராமல் ராஜபக்ச கைது செய்யப்படலாம் என்று வெளியிடப்படுகின்ற இந்த சூழ்நிலையிலே, அதாவது ராஜபக்ச குடும்பங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கெடுகாலம், ஒரு கெட்ட காலம் இப்பொழுது பிறந்திருக்கின்றது என்று சொல்லி சமூக மட்டங்கள பல்வேறு சமூக ஊடகங்கள கருத்து வெளியாகி வருகின்ற இந்த நிலையில ஐக்கிய நாடுகள் சபையில் கூட இவர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் தண்டனைகள் மற்றும் இலங்கைக்கு எதிரான பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போது பல நெருக்கடிகளை முன்னாள் அரசியல்வாதிகளான ராஜபக்ச குடும்பத்தினர் எதிர்நோக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். எனவே இதன் வெளிப்பாடாக நாமல் ராஜபக்ச மிகுந்த மனவேதனையும் மனக்குழப்பத்தையும் அடைந்திருக்கின்றார், மிகுந்த அச்ச நிலையை அடைந்திருக்கின்றார். இதன் வெளிப்பாடுதான் அண்மைய சில நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தில் அனுரா குமார திசாநாயக்காவை டயஸ்போராக்களுக்கான ஆதரவாளர் என்று சொல்லியும் புலம்பெயர் தமிழர்களுக்கான ஆதரவாளர்கள் என்று சொல்லியும் ஒரு ஆவேசமான பேச்சை பேசியிருக்கின்றார். வினை விதைத்தவன் வினை அறுக்க வேண்டும், திணை விதைத்தவன் திணை அறுக்க வேண்டும். இவர்களுக்கு உண்மையில வினை கொள்கின்றது, இவர்கள் செய்த பாவம் தற்போது சூழ்ந்திருக்கின்றது. எனவே எவரும் எந்த ஒரு செய்கையிலிருந்தும் தப்ப முடியாது. அரசன் அண்டறுப்பான் தெய்வம் நின்றறுக்கும் என்று சொன்ன மாதிரி ராசபக்சக்களை தற்போது அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களை சூழ்கின்றது என்று சொல்லி பலரும் பல்வேறு அபிப்பிராயங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அனுரா அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கையை பற்றி தெளிவற்ற கொள்கை காணப்படுகின்றது என்று சொல்லி கலாநிதி தயான் ஜெயதிலக என்று சொல்கின்ற முன்னாள் சிரேஷ்ட ராஜதந்திரி ஒருவர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். எனவே இவர் சொல்கின்ற கருத்தும் இந்த நாமல் ராஜபக்ச சொல்கின்ற கருத்தும் ஒத்துப்போகின்றது. எனவே அண்மையில் வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானம் இலங்கையினுடைய உள்ளக பொறிமுறைகளை நிராகரித்து வெளியக பொறிமுறை மற்றும் சர்வதேச சட்ட வல்லுநர்கள் மற்றும் சர்வதேச விசாரணைகளை கோருவதற்கு ஒப்பாக காணப்படுகிறது என்று சொல்லியும், இந்த விசாரணைகளின் போது இலங்கை பல்வேறு நெருக்கடிகளை எதிர்நோக்க வேண்டி வரும் என்று சொல்லியும் இந்த கலாநிதி தயான் ஜெயதிலக என்பவர் தன்னுடைய கருத்தில் கூறுகின்றார். செய்தியாளர்களை சந்தித்த போது இந்த கருத்தை கூறுகின்றார். அண்மையில் வெளியாகிய இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை வாக்கெடுப்புக்கு விட்டிருக்கலாம் தானே, அப்போ வாக்கெடுப்பில் விட்டிருக்கின்ற போது பல நாடுகளினுடைய உதவிகளை கோரி வாக்கெடுப்புக்கு விட்டிருக்கலாம். வாக்கெடுப்பின்றியே ஏகமனதாக இலங்கைக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு இந்த அனுரா அரசாங்கம் செயற்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும், இந்த அனுரா அரசாங்கத்தினுடைய வெளியுறவு கொள்கை எவ்வாறானதாக இருக்கிறது என்று சொல்லி தனக்கு சந்தேகம் ஏற்படுவதாக தயான் ஜெயதிலக என்கின்ற சிரேஷ்ட அரசியல் ராஜதந்திரி, சிரேஷ்ட ராஜதந்திரி ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். வடக்கு கிழக்கு அபிவிருத்தி தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் MA Sumanthiran அவர்களை இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் யா நேற்று முன்தினம் கலந்துரையாடி இருக்கின்றார். நேற்று முன்தினம் சந்திப்புகளை ஏற்படுத்தி கலந்துரையாடி இருக்கின்றார். இந்த கலந்துரையாடல வடகிழக்கினுடைய அபிவிருத்தி மற்றும் சமகால அரசியல் தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே நேற்று முன்தினம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் MA சுமந்திரனை சுமந்திரனுடைய அலுவலகத்தில் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ்யா நேற்று கலந்துரையாடி இருக்கின்றார். கலந்துரையாடலில் இங்குள்ள அபிவிருத்திகள், சமகால அரசியல் நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடி, காணாமல் போனோர் தொடர்பான முறைப்பாடுகளில் முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபை இலங்கையை கடிந்திருக்கின்றது. இலங்கையின் மீது தன்னுடைய அபிப்பிராயத்தை தெரிவித்திருக்கின்றது. காணாமல் போனோர் தொடர்பான முறைப்பாடுகளை கையாள்வதில் இலங்கையில் முன்னேற்றம் இல்லை என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபை ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. எனவே மேலும் இந்த காணாமல் போனோர் தொடர்பான சரியான ஆவணங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் இன்னும் எடுக்கப்படவில்லை என்று சொல்லியும், இந்த ஆவணங்கள் அவர்கள் சேகரிக்கவில்லை என்றும் ஒரு குறைபாட்டை கூறுகின்றார். மற்றும் வலிந்து காணாமல் போனவர்கள் தொடர்பான அலுவலகத்தை வலுப்படுத்தக்கூட இவர்கள் முனையவில்லை என்று சொல்லி சொல்கின்றார். அதாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய வினைத்திறன் மற்றும் அவர்களுடைய செயற்பாடுகளை துரிதப்படுத்தவோ அல்லது வலுப்படுத்தவோ இலங்கை அரசாங்கம் முனையவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார்கள். இலங்கையில் காணாமல் போனோர் விரிவான மற்றும் புதுப்பிக்கத்தக்க பதிவேட்டை ஒழுங்கிணைக்க குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது என்று சொல்லியும், நாட்டின் 17 மனித புதைகுழிகள் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லியும், இவைகளை விட இன்னும் பல புதைகுழிகள் இருக்கலாம் என்று சொல்லியும், இவைகளுக்கான சரியான முறையிலான சர்வதேச நிபுணத்துவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும், அவர்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லியும் ஐக்கிய நாடுகள் சபை தன்னுடைய தீர்மானத்தில் வலுவான கருத்தை கூறியிருக்கின்றது. இதை இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா, இலங்கை அரசாங்கம் என்ன மாதிரியான பிரதிவினைகளை காட்டப்போகிறது என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மேலும் ஜெனீவாவில் ஸ்ரீதரன் எம்பி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இலங்கை அரசுக்கு எதிராக தான் சர்வதேசத்தில் சாட்சி அளிப்பேன் என்று ஒரு துணிச்சலான கருத்தை தமிழ் எம்பியான ஸ்ரீதரன், அதாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சிவஞானம் ஸ்ரீதரன் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறல்களுக்கு எதிரான விசாரணை இடம்பெறுமாக இருந்தால் அதில் முன்னின்று சாட்சியம் தான் வழங்க தயாராக இருப்பதாக ஊடகங்களுக்கு கருத்துரை வழங்கிய போது ஒரு தமிழ் எம்பியான சிவஞானம் ஸ்ரீதரன், இவர் தமிழரசு கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக காணப்படுகின்றார். இவர் இப்பொழுது ஜெனீவாவில் தான் இருக்கின்றார், இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் தற்பொழுது ஜெனீவாவில் இருக்கின்றார்கள் என்பது அனைவரும் அறிந்த விடயமாக காணப்படுகின்றது.
புன்னாலை கட்டுவனில் விபத்து, குடும்பஸ்தர் உயிரிழப்பு. அதாவது 64 வயதையுடைய கணவன் மனைவி ஆகிய இருவரும் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது புன்னாலை கட்டுவனில் எதிரே வந்த கண்டர் வாகனத்துடன் மோதி காயப்படுத்திருக்கின்றார்கள். இவர்கள் காயமடைந்த போது உடனடியாக யாழ்ப்பாணம் போதான மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனுமதிக்கப்பட்ட போதும் இவர்களுடைய அந்த கணவன் மனைவியில் கணவன் படுகாயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பலனளிக்காமல் நேற்று முன்தினம் இறந்ததாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அரியாலையில் திண்மக்கழிவுகளை கொட்டுவதற்கு எதிராக அரியாலை கிழக்கு மக்கள் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே நல்லூர் பிரதேச சபை செயலாளர், பிரதேச சபை தவிசாளர் இந்த செயற்பாடுகளுக்கு முன்னின்று செயற்படுவதாக குற்றஞ்சாட்டி அவரை இங்கு வந்தால்தான் தாங்கள் தங்களுடைய போராட்டத்தை கைவிடுவோம் என்று சொல்லி போலீசார் மத்தியில் அவர்கள் கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இதன் பின்னர் நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் அந்த இடத்துக்கு அழைக்கப்பட்டு அவர் இந்த தங்களுடைய மக்களினுடைய கருத்துக்களை கேட்காமல் எவ்வாறு நீங்கள் திண்மக்கழிவுகளை சேகரிக்கும் ஒரு நிலையத்தை அரியாலை கிழக்கு பகுதியில் நிறுவுவீர்கள் என்று சொல்லி மக்கள் கேள்விகளுக்கு மேல் கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள். இதன்போது நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் திணறியதாக அங்கிருந்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதன்போது பிரதேச சபை தவிசாளர்களுக்கு ஒரு மகஜர் அனுப்பப்பட்டிருந்தது. இதை அடுத்ததாக யாழ் மாவட்ட வடமாகாண ஆளுநர் செயலகத்தை நோக்கி இந்த போராட்டம் நகர்ந்ததாகவும் ஆளுநர் அவர்களுக்கு இன்னொரு மகஜர் கையளிக்கப்பட்டதாகவும் போராட்ட களத்திலிருந்து இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஒரு முக்கிய செய்தியாக தற்பொழுது இலங்கையில் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் 10% என்று சொல்லி சுகாதார அமைச்சகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. இலங்கையில் தற்பொழுது மனநோயால் பாதிக்கப்பட்ட இலங்கை பூராக மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் 10% இருக்கிறார்கள் என்று சொல்லியும் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே யுத்தங்கள் மற்றும் போர்கள், காணாமல் போதல் மற்றும் புதைகுழிகள் சம்பந்தமாக இதில் பெரிய அளவு தமிழர்கள் தான் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லி பலரும் பல்வேறு அபிப்பிராயங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். மக்கள் தொகையில் 2% கடுமையான மனநோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார சேவைகள் பணிப்பாளர் நாயகம் வைத்தியர் அசேல குணவர்த்தன இந்த கருத்தை கூறியிருக்கிறார். சுகாதார சேவைகள் வைத்தியர் சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அசேல குணவர்த்தன தான் இந்த கருத்தை கூறியிருக்கின்றார். அதாவது இலங்கையில் 10% மக்கள் ஏதோ ஒரு வகையில் மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கருத்து கணிப்பை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே உலக மனநல தினத்தை முன்னிட்டு இவர் பேசுகின்ற போது இந்த கருத்தை இவர் வெளியிட்டிருக்கின்றார். இது போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது கணேசன் குரலுடன் தொடர்ந்தும் இணைந்திருக்கின்றார். மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியை உங்களுக்கு வழங்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.